நீ வந்து காய்ச்சல் கல்ல இறக்குறது மட்டும் இல்லாமல் போலீஸ் எந்த வந்து நீ அருவாள் வெட்டு ஊருக்கு நூறு அறுவாள் பானை உடைக்கிறது நீ கல்ல இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாள் தூக்குனா ஊருக்கு நூறு அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறது தூக்குனா என்ன ஆகும் இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணி சவா இருந்ததுனா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம் அப்புறம் நான் பார்த்துக்கோம் அன்னைக்கு தான் இருக்குது சமூகத்தில் போக்குரித்தனத்தையும் அயோக்கித்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில ப்ரொமோட் மீண்டும் கள்ளையும் குண்டை கொடுத்து கள்ளச்சாரத்தையும் காய்ச்சி வச்சு அவன் நிரந்தரமாக அடிமைப்படுத்த இருக்க திட்டமா அப்ப யாருடைய கைக்குலிய நீ செயல்பட விரும்புற நீ டாஸ்மார்க் மூடணும்னு சொல்ற போது உன்னை கல்லுக்கடையை ஒன்னு திறந்து விட்டா இது விடிவுகள் எப்ப வருது அப்ப இந்த மக்களை நிரந்தரமாக கள்ளை

இனி கல் இருக்கும் போராட்டத்தை சீமான் மட்டுமல்ல யார் நடத்தினாலும் நான் ஆயிரம் அறுவாழோடு வருவேன் கிருஷ்ணசாமி படிச்சு தான் டாக்டர் பட்ட வாங்கினீங்களா இருபத்தி மூணுக்கு மேற்பட்ட உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய சத்துக்கள் இருக்கு அரசாங்கத்தினுடைய இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தேசிய ஊட்டச்சத்துக்கள் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லி இருக்கு பியூரோ ஆஃப் இண்டியன் ஸ்டாண்டர்ட்ஸ் பிஏஎஸ் நிறுவனம் இந்திய தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் சொல்லுது அஞ்சு சதவீதத்துக்கு மேல இருந்தா தான் அது மதுபானம்னு ஆனால் இதே தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்திய உணவு படுப்படுத்தல் நிறுவனம் சொல்லுது ரெண்டுல இருந்து நாலு சதவீதம் மட்டுமே மதுபான அளவு கல்லில் இருக்குது அப்போ அஞ்சு சதவீதத்துக்கு கீழே தான் இருக்குதுங்கிறத அரசாங்கத்தினுடைய அறிவியல் பூர்வமாக அமைக்கப்பட்ட ஆய்வு நிறுவனங்கள் சொல்லுது ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க அறிவியல் சொல்லுது ஆனா நீங்க என்ன பண்றீங்க நான் ஒரு மருத்துவர் நான் மருத்துவம் படிச்சிருக்கிறேன் கல் ஒரு போதை பொருள் கல் ஒரு டாஸ்மாக் சாராயத்துக்கு ஈரானது கள்ள சாராயத்துக்கு ஈரானது கஞ்சா கணையானது நான் கேட்கிறேன் அந்த டாஸ்மாக் சாராயம் பீர் பிராந்தி பிஸ்கில் இருக்கக்கூடிய நாள் கல்லில் இருக்கா நிரூபிக்க தைரியம் இருக்கா ஒரு லேபர் டெஸ்ட் போட்டு வாங்கிட முடியுமா நாங்க வாங்கி தரோம் இணையத்தில் உலகம் பூரா கிடக்குது கல்லில் விட்டமின்ஸ் இருக்கு புரோட்டீன்ஸ் இருக்கு மினரல்ஸ் இருக்கு அது உணவு நாங்கள் வாங்கி தரணும் ஆக நீங்க கடந்த தேர்தல் அஇஅதிமுக கூட்டியில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டிக்கிட்டீங்களே அப்போ உங்களுக்கு காசு கொடுத்தாங்களே அதை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா அது எந்த காசு டாஸ்மாக்ல பீர் பிராந்தி விக்க கூடிய அந்நிய முதலாளிகள் கொடுத்த காசு அப்ப நீங்க இப்போ யாருக்காக கூறுறீங்க அந்நிய முதலாளிகளுக்காக கூவுறீங்க அந்நி முதலாளியோட கை கூலிய நீங்க கூவி கொண்டிருக்கிறீங்க கல் என்பது தமிழருடைய மரபு உணவு உணவு பானம் ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த தாது மிகுந்த ஒரு மென்பானம் இதை அறிவில் ஆய்வில் ஒத்திருக்குது உலகம் போற இருக்கிற நாடுகள் எந்த நாட்டிலுமே கல்லுக்கு தடை இல்லை இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர எந்த மாநிலத்திலுமே தடை கிடையாது மதுவுளக்கு அம்மல் இருக்கிற பீகாரில் கூட கல்லுக்கு அனுமதி இருக்கிறது போங்க பக்கத்து மாநிலம் கேரளா இருக்குது போய் பாருங்க அங்க எப்படி கல்லை சிறப்பாக பயன்படுத்துறாங்கன்னு ஆக தமிழ்நாட்டில் கல்லுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் எல்லாரும் அந்நிய கை கூலிகள் அந்நிய மதுபான நிறுவனங்களுடைய அந்த சுயநல சக்திகள் கல்லுக்கு தமிழ்நாட்டில் தடை விதிக்கப்பட்டது ஒரு மாபெரும் அரசியல் சதி கல் உரிமை போராட்டத்தை பதினைந்து ஆண்டுகளாக கோவை திருப்பூர் மாவட்டங்களில் எல்லா மாவட்டங்களிலும் பணியடிகள் நடத்தி கொண்டு ஒரு வழக்கிலையாவது கல்லை சொல்லி தண்டிக்க ஏனென்றால் அறிவியல் பூர்வமாக கல்லை ஒரு மதுபானம் நிரூபிக்கவே முடியல தமிழ்நாடு அரசு விதிச்ச தடை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உணவு உரிமை அங்கீகரித்து இருக்கிறது அது உலகளாவிய உரிமை இயற்கை உரிமை மனிதர்களுடைய உரிமை அதனாலதான் உலகத்தில் இருக்கிற எல்லா அரசியலமைப்பு சட்டமும் இதை அங்கீகரித்து உரிமையாக கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் தமிழக அரசாங்கம் சட்ட விரோதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இந்த தடையை வைத்திருக்கிறார்கள் இதன் மூலமாக தென்னை பனை விவசாயிகளுடைய பனையுடைய வாழ்வாதாரத்தை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் இங்க இருக்கிற கல்லுக்கு தடைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே நேரடியாக இந்த அந்நிய மதுபான ஆலை நிறுவனங்களை நடத்திக் கொண்டிருக்கிறாங்க இவன் தான் வெளிநாட்டு சாராயத்தை விற்கிறான் இவன் தான் பீரை வைக்கிற பிராந்திய விஷய விற்கிறான் ஆக இந்த பிராந்தி விற்கிறவன் விஷய விற்கிறவன் எல்லா மாநிலங்களிலுமே அரசியல்வாதி அரசியல் கட்சி நடத்துறாங்க நம்ம தான் அரசியல்வாதிகள் சாராய ஆலைகளை நடத்துகிறார்கள் இருக்குது கல்லும் இருக்குது கல் விற்பனையும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது மதுபானங்கள் விற்பனையும் கொண்டே அதனால இது பாதிக்கப்படவில்லை அது தனி இது தனி இது உணவு பொருள் இது மதுபானம் அல்ல நாங்க சொல்லல அறிவியல் பூர்வம் ஆய்வு சொல்றது அறிவியலுக்கு உட்பட்டு யார் பேசுவதாக இருந்தாலும் அவர்களோடு நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம் எனவே அவர்கள் இந்த பூச்சாண்டி கிடையாது நூறு அறுவலோட வந்தா இங்க ஆயிரம் அறுவாள் தயாராக இருக்கும் நீங்க அறுவலோட வரும்போது எங்க கையில் கூறிச்சிட்டு இருக்குமா எனவே தமிழ்நாடு அரசு முதல்ல காவல்துறைக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம் இது போன்ற அமைதியை குலைக்கிற வன்முறையை தூண்டுகிற இந்த பேச்சுகள் வழக்கு பதிவு செஞ்சு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அப்படின்னா தமிழ்நாட்டை இவர் அமைதியின்மை ஏற்படுத்தி விடுவார் விவசாயிகளாக நாங்களும் அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதை இந்த நேரலை வாயிலாக தமிழக பாதுகாப்பு சங்க தெரிவித்துக் கொள்கிறோம் கல்லுரிமை போராட்டம் அது உணவு தேடு உரிமை அதை யார் தடை செய்தாலும் யார் எதிர்ப்பு செய்தாலும் அவர்களுடைய அந்த அரசியல் நடவடிக்கையை முடக்குகிற வேலையை தமிழக ஓசை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் செய்வோம் என்பதை கல் போராளிகளின் சார்பாக பணியர்களும் சார்பாக நாங்கள் இன்று திருப்பூர் மாவட்டத்தில் தமிழக ஓசை பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைமையிலத்தில் நடத்தி பெற்ற இந்த அவசர கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஊடகத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இந்த கருத்தை நாங்கள் இந்த நேரலை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் வெல்க உரிமை போராட்டம்